வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கம்பத்துலேருந்து கூடலூர் போகக்கூடிய ரோட்டில் CPU higher secondary school பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து ரெண்டு speed breaker போட்டிருக்காங்க. ஸ்கூலோட ரைட் அண்ட் லெஃப்ட் சைடில் புதுசாக, அதாவது நேற்று தான் இது போட்டாங்க. புதுசாக போட்டிருக்கிறதுனால நிறைய பேர்த்துக்கு இது தெரியாது. இந்த வழியாக பயணம் பண்ணக்கூடிய வாகன ஓட்டிகள் கொஞ்சம் பார்த்து பொறுமையாகவே அந்த இடத்துல போய்க்குங்க. பேசிக்காகவே ஸ்கூல் ஜோன் அப்படின்னா வந்து நம்ம அந்த இடத்துல வந்து குறிப்பிட்ட ஸ்பீடில் தான் போகணும். அதாவது ஸ்பீடுனா நம்ம நார்மலாக ஒரு 40இல் போகணும், அந்த இடத்துல வந்து 15ஓ 20ஓ அந்த மாதிரி லிமிட்டட் ஸ்பீடில் தான் போகணும். அது வந்து பேசிக்கான ஒரு ரூல். அது நிறைய பேர்த்துக்கு நம்மள நிறைய பேர்த்துக்கு இதெல்லாம் தெரியாது. இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து எந்த ஒரு விபத்தும் நடக்கக்கூடாதுன்ற ஒரு எண்ணத்தில் வந்து ரெண்டு speed breaker போட்டிருக்காங்க. வாகன ஓட்டிகள் போகும்போது பார்த்து பத்திரமா போய்க்கங்க. எப்பயுமே வந்து அதிக வேகமாக வாகனங்களை ஓட்டாதீங்க. ஏன்னா டக்குன்னு speed breaker இருக்குன்னா டக்குன்னு நம்ம கண்ட்ரோல் பண்ணும்போது ரொம்ப ஏதாவது சின்ன ஆக்சிடென்ட் கூட ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால் லிமிட்டட் ஸ்பீடில் போனோம்னா ஒரு 40லேருந்து ஒரு 60, 50 அந்த மாதிரி போகும்போது வந்து பார்த்திங்கன்னா சடனாக ஏதாவது வந்தால் கூட டக்குன்னு நம்ம பிரேக் அடிச்சிடலாம். எனவே வந்து பார்த்திங்கன்னா இந்த வழியில் பயணம் பண்ணக்கூடியவங்க எப்பயுமே இன்னொரு விஷயமும் தெரிஞ்சுக்கங்க. ஊருக்குள்ளே நம்ம பயணம் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே எங்கேயாவது speed breaker இருக்க தான் செய்யும். அதனால் வந்து ஊருக்குள்ளேயெல்லாம் போகும்போது ரொம்பவே கம்மியான ஸ்பீடில் போங்க. ஊரை விட்டு அவுட்ரு பைபாஸ் அந்த மாதிரி ரோட்டில் வந்து நீங்கள் பைபாஸில் என்ன ரோடு என்ன ஸ்பீடு அலோவ் பண்ணியிருக்காங்களோ அந்த ஸ்பீடில் நீங்கள் போகலாம், அது தப்பு இல்லை. ஊருக்குள்ளே வந்து மேக்ஸிமம் எப்பயுமே வந்து ஸ்பீடு கம்மியாகவே போங்க. அது வந்து எல்லாத்துக்குமே நல்லது. இதுபோல் speed breaker அமைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமுமே அறிவிப்பு பலகைகள் வைக்கிறது ரொம்ப நல்லது. நான் வந்து சில இடங்களில் பார்க்கும்போது அறிவிப்பு பலகைகள் வச்சுருக்காங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனியார் நிறுவனம் வந்து ஸ்பான்சர் பண்ணி வைக்கிறாங்க. அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல என்ன இருக்குது அப்படி சொல்ல வர்றாங்கல்ல, அந்த விஷயம் சின்னதாகவும் அவங்களுடைய ஆடு வந்து பெருசாக இருக்குது. அப்போ நம்ம அங்கே போகும்போது வந்து நம்மளுக்கு அந்த விஷயம் தெரியறது இல்லையே தவிர அவங்களோட ஆடு தான் கலர்ஃபுல்லாக இருக்கிறதுனால தெரியுது. எனவே இந்த இதெல்லாம் நம்ம போகும்போது வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்து கரெக்டாக ரோட்டில் வந்து நம்ம எப்படி போகிறோம் எப்படி வர்றோன்ற விஷயங்கள்லாம் நம்ம தெளிவாக இருந்து போய்கிட்டோன்னா பல்வேறு விபத்துக்களை வந்து நம்மளே தவிர்த்தரலாம். சாலை விதிகளை மதிப்போம், விபத்துக்களை தவிர்ப்போம். நன்றி, வணக்கம்.